சினிமா மற்றும் சீரியலில் முக்கிய கேரக்டரில் நடித்து வரும் நடிகை கனிகா வெளியிட்டுள்ள புகைப்படங்கள். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என தென்னிந்திய சினிமாவில் நடிகையாக வலம் வரும் கனிகா சீரியல்களிலும் நடித்து வருகிறார். சேரனின் ஆட்டோகிராப் படத்தில் தேன்மொழி என்ற கேரக்டரில் படத்தின் இறுதிக்கட்சியில் வந்தாலும் ரசிகர்கள் மத்தியில் நீங்க இடம் பிடித்திருந்தார். சசி கணேசன் இயக்கத்தில் வெளியான ஃபைவ் ஸ்டார் படத்தில் ஈஸ்வரி கதாபாத்திரத்தில் அறிமுகமான இவர் அஜித்தின் வரலாறு படத்தில் காயத்ரி என்ற கேரக்டரில் நடித்திருந்தார். மதுரையில் பிறந்த கனிகா திவ்யா வெங்கடசுப்பிரமணியம் என்ற இயற்பெயர் கொண்டவர். மதுரையில் பிரபலமான பள்ளியொன்றில் படித்த கனிகா மாநில அளவிலான கல்விக்கான விருதினை பெற்றுள்ளார். ராஜஸ்தானில் உள்ள பிர்லா அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப நிறுவனத்தில் இயந்திரவியல் படித்த கனிகா பல இசைப் போட்டிகளில் கலந்து கொண்டுள்ளார். சென்னையில் நடைபெற்ற மிஸ் சென்னை என்ற போட்டியே இவர் திரைத்துறைக்கு வர காரணமாக இருந்தது. தமிழ் திரைப்படங்களை விட மலையாளத்தில் அதிகம் நடித்துள்ளார். நடிகை கனிகாவுக்கு இன்ஸ்டாகிராமில் சுமார் அதிக ஃபாலோவர்ஸ் இருக்கின்றனர். அவர் பதிவிடும் புகைப்படங்களுக்கு ரசிகர்கள் லைக், கமெண்ட் செய்து பகிர்ந்து வருகின்றனர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.